வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய காலப்பகுதி ஈமான் தவிடுபொடியாக்கப்படுகின்ற, முஃமின்களுடைய ஈமான் சின்னாபின்னமாக்கப்பட்டு முஸ்லிம் சமூகத்தை ஷிர்கின் பக்கம் விட்டுச் செல்லக்கூடிய ஓர் ஆபத்தான சூழலில் காணப்படுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானினுடைய முழு வடிவமாக காணப்பட்டார்கள். ஈமானை எமக்கு சொல்லி தந்தவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதில் இரண்டாவது கருத்துக்கு இடமே கிடையாது. ஆனால் இன்றைய நவீன சிந்தனைவாதிகள் புதிய கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்கின்ற பெயரிலே புதிய ஆய்வுகளை நடாத்தி நாங்கள் பல விடயங்களை கண்டுபிடிக்குகின்றோம் என்கின்ற பெயர் பட்டமும் வாங்க வேண்டும் என்பதற்காக மற்றவர்களுக்கு மத்தியில் பட்டம் பதவிகள் பிரபல்யத்தை எதிர்பார்த்ததினால் நாம் என்ன சொல்லுகின்றோம் என்றும் கூட விளங்காமல் சில விடயங்களை உளறி வருகின்றார்கள். பேஸ்புக்கிலே எம்மால் பார்க்க முடிகின்றது. ஜஹரான் காத்தாங்குடியைச் சேர்ந்த ஜஹரான் மௌலவியுடைய தம்பி பெயர் என்ன? ஜைனியா, ஜெய்னி என்கின்ற ஜஹரான் மௌலவியினுடைய தம்பி பேஸ்புக்கிலே அவருடைய வெப்சைட்டிலே ஓர் தகவலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எழுதியிருந்தார். என்ன தெரியுமா? சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனது நாவு அதை சொல்ல கூச்சப்படுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட முஷ்ரிக்காக இருந்ததற்கு பிறகுதான் இஸ்லாத்துக்கு வந்தார்கள் என்கின்ற மிகவும் மோசமான மிகவும் ஆபத்தான நச்சு கருத்தை பேஸ்புக்கிலே ஜஹரான் மௌலவியினுடைய தம்பி ஜைனி என்பவர் எழுதியிருக்கின்றார். இதற்கு ஆதாரமாக இந்த கருத்தை நியாயப்படுத்தி ஒன்றல்ல இரண்டல்ல பல ஹதீசுகளை அவர் எழுதியும் இருக்கின்றார். காதியானிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு ஒரு நபி வரலாம் என்பதற்கு குர்ஆனை ஆதாரம் காட்டுவதைப் போல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஷ்ரிக்காக இருந்தார்கள் என்பதற்கு அவர்கள் சொன்ன ஹதீஸில் இருந்தே ஆதாரத்தை தேடி புரட்டி எழுதிய மிக அதிக புத்திசாலிகள், மிக அதிக புத்திசாலிகள். என்ன ஹதீஸ்? அபூதாவுத் நசாயில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸை அதற்கு ஆதாரமாக போட்டியிருக்கின்றார். ஒரு யூதன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, இன்னக்கும் துனப்பிதூன வ இன்னக்கும் துஷ்ரிகூன், நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணையாக ஈடாக ஒன்றை ஒப்பாக்குகின்றீர்கள். தகூலூன, நீங்கள் சொல்லுகின்றீர்கள், மாஷா அல்லாஹு வ ஷிஅத, அல்லாஹும் நாடி நீயும் நாடினால் என்று சொல்லுகின்றீர்கள். நாட்டத்தை அல்லாஹ்வுக்கும் சேர்க்குகின்றீர்கள், நாட்டத்தை உங்களோடும் சேர்க்குகின்றீர்கள். وَتَقُولُونَ وَالْكَعْبَةِ கஅபாவின் மீது சத்தியமாக என்று கஅபாவின் மீது சத்தியம் செய்கின்றீர்கள் என்று ஒரு யூதன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லுகின்றான். சொன்னவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஅமரஹுமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அங்கே இருந்த சஹாபாக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிடுகின்றார்கள், நீங்கள் சத்தியம் செய்ய நாடினால் வல் கஅபத்தி என்று சத்தியம் செய்யாமல், கஅபாவின் மீது சத்தியமாக என்று சத்தியம் செய்யாமல், ரப்பில் கஅபத்தி, கஅபாவினுடைய ரப்பாகிய அல்லாஹ் மீது சத்தியமாக என்று சத்தியம் செய்யுங்கள். அதே போன்று மாஷா அல்லாஹு சும்ம ஷிஅத்த என்று சொல்லுங்கள். மாஷா அல்லாஹு வ ஷிஅத்த என்று சொல்லாமல் மாஷா அல்லாஹு வ ஷிஅத்த, அல்லாஹ் நாடினான், சும்ம அதற்கு பின்னால் ஷிஅத்த நீயும் நாடினாய் என்று சொல்லுங்கள். நாட்டத்தை உமக்கும் அல்லாஹ்வுக்கும் இணைத்து ஒன்றாக சொல்லாதீர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணிக்கின்றார்கள். இது நசாயி, அபூதாவூத், இப்னு மாஜா போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் ஆகும். இந்த ஹதீஸை பிடித்துக் கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஷ்ரிக்காக இருந்தார்கள், அதற்கு பிறகுதான் அவர்கள் ஈமானை தழுவினார்கள் என்கின்ற வாதத்தை முன்வைக்குகின்றார். அன்புக்குரிய சகோதரர்களே, இதனுடைய மறுபொருள் என்ன? ஒரு யூதன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஈமானை கற்றுக் கொடுக்குகின்றான், நாயகத்துக்கு ஈமான் தெரியவில்லை. அதுதானே பொருள். ஒரு யூதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாக்கில் இருக்கக்கூடிய ஷிர்கான வசனங்களை சுட்டிக்காட்டி ஈமான் என்றால் இதுதான் என்று யூதன் வழக்கப்படுத்தி கொடுக்குகின்றான். ஆனால் நாயகத்துக்கு ஈமான் என்றால் என்னவென்று தெரியாது. இதை சோறு திங்கிற யாருன்னு சொல்லுவானா? சோறு இல்லாத வேற ஆயிட்டத்தை சாப்பிட்றவன் சொல்லலாம். சாப்பிட்றவன் சோற உணவை சாப்பிட்றவன் சொல்லுவானா? இல்ல. ஏன்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற ஈமானுடைய திருக்கலிமாவை எமக்கு உச்சரித்து காட்டி ஈமான் கொள்ள வேண்டும் என்று பணித்தவர்கள். அவர்களுக்கே ஈமான் தெரியவில்லை என்றால் யாருக்கப்பா ஈமான் தெரிவது? ஒரு யூதனுக்கா? இந்த ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷிர்க் வைத்தார்கள் என்கின்ற ஒரு வார்த்தை கூட கிடையாது. என்ன வார்த்தை? யூதன் சொல்லுகின்றான், நீங்கள், நீ என்றல்ல, நீங்கள், நீங்கள் என்பது பன்மையாகும். யாரை குறித்து சொல்லுகின்றான் யூதன் தெரியுமா? சஹாபாக்களை குறித்து. சஹாபாக்கள் சத்தியம் செய்கின்ற போது வல் கஅபத்தி என்று சத்தியம் செய்தார்கள். கஅபாவுமே சத்தியமாக தெரியாது எவ்வாறு சத்தியம் செய்ய வேண்டும் என்று. மாஷா அல்லாஹு வ ஷிஅத, அல்லாஹ்வும் நீயும் நாடினால் என்று அல்லாஹ்வுடன் இணைத்து நாட்டத்தை சொல்வதை போன்று இவர்களுடன் சேர்த்து நாட்டத்தை சொன்னார்கள். இதனால் சஹாபாக்களுக்கு திரித்து கொடுக்கின்றார்கள். அதனால் தான் இன்னக்கும் நிச்சயமாக நீங்கள் என்கின்ற அந்த வார்த்தையை அந்த யூதன் பயன்படுத்துகின்றான். உதாரணமாக வேர்வலையைச் சேர்ந்த மக்களில் ஒருவர் ஒரு தவறு செய்து விட்டார், என்று ஒரு பேச்சுக்கு வைத்துக் கொள்வோம். அலுத்கமையைச் சேர்ந்த ஒரு மனிதர் வேர்வலை பள்ளிவாசலை சேர்ந்த தலைவரிடத்தில் வந்து என்ன சொல்லுவார்? பேச்சு வழக்கில் உள்ள விடயம், என்னடா உங்களோட ஊராக்கள் இப்படி செய்யறாங்க, உங்களுடைய ஊராக்கள் எல்லாம் உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் இப்படி செய்யறாங்க, என்னடா வாப்பா என்று அந்த மனிதர் முறையிடுவார். அதனால் இந்த வேர்வலை எனும் ஊரில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அந்த தவறை செய்தார்கள் என்பதாக பொருள் இல்லை. அது ஒரு பேச்சு வழக்கு நடைமுறையில் உள்ள ஒரு புழக்கமாகும். ஒருவர் ஒரு தவறை செய்துவிட்டால் அந்த தவறை அவரை சார்ந்தவர்களோடு இணைத்து சேர்த்து சொல்லுவது ஒரு பேச்சு வழக்கு நடைமுறையாக இருக்கின்றது. இது எமது பேச்சு வழக்கிலும் காணப்படக்கூடிய ஒரு சர்வசாதாரணமான விடயமாகும் இல்லையா? அப்படியான்னு சொல்ற இல்லையா? இருக்கு. இதை கூட விளங்காமல் இன்னக்கும் நீங்கள், எனவே அதற்குள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சேர்க்கப்பட்டு நீங்கள் எல்லாம் இணை வைக்குகின்றீர்கள். அப்ப அதுவரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷிர்கில் இருந்திருக்கின்றார்கள், இணை வைப்பில் இருந்திருக்கின்றார்கள். இந்த யூதன் வந்துதான் நாயகமே நீங்க முஷ்ரிக்கா இருக்கீங்க, ஈமானுக்கு வாங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைக்குகின்றான். இப்படி சொல்ல இயலுமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். இவ்வாறு நவீன கருத்துகள், நவீன கண்டுபிடிப்புகள் என்ற பெயரில் குப்பை கூடைகளுக்கு போடப்பட வேண்டிய நச்சு கருத்துக்களை எல்லாம் இன்று சாதாரணமாக, சர்வசாதாரணமாக நாவு கூட கூசாமல் சொல்லப்படுகின்றது. அதற்கு என்று ஒரு தனி வெப்சைட்டை ஆரம்பித்து பல இளைஞர்களும் அந்த வெப்சைட்டுகளின் மூலமாக வழிதவறி கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத்து நாளினுடைய ஒரு அடையாளமாக சொன்னார்கள், ஒரு கூட்டம் வருவார்கள், யஸ்தன்னூன பிகைரி ஹதியி, அவர்கள் நான் காட்டிய வழிமுறை அல்லாத வேறொரு வழிமுறையை தங்களுடைய சுண்ணாவாக எடுத்து நடப்பார்கள். அவர்கள் துஆத்துன் அலா அப்வாபினார் ஜஹன்னம், நரகத்தின் பக்கம் அழைப்பு விடக்கூடிய அழைப்பாளர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையான உரத்த குரலில் சஹாபாக்களுக்கு மத்தியில் உபன்யாசம் செய்தார்கள். இது முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாகும். இந்த கொள்கை, இந்த கோட்பாடு எம்மை எங்கே போய் சேர்க்கும்? எதன் பக்கம் அழைக்கின்றது? நரகத்தின் பக்கம் அழைக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஷ்ரிக் என்று சொன்னால் எம்மை விட முதலாவது காவிர் யாரும் இருக்க முடியாது. நஊது பில்லா, அல்லாஹ் எம் அனைவர்களையும் காப்பாற்ற வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எமது ஈமான் பாதுகாக்கப்பட வேண்டுமாக இருந்தால் அகீதத்து அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஆ, அஹ்லு sunnathwal ஜமாஅத்தினுடைய அடிப்படை கொள்கைகளை எமது கடைவாய் பற்களினால் கவ்விப்பிடித்துக் கொண்டு இறுக்கி கட்டி அணைத்துக் கொண்டு நாம் வாழ வேண்டும். செல்லுகின்ற இடங்களில் எல்லாம் நவீன கருத்துகள், நவீன கருத்துக்களை உள்ளடக்கிய சீடிகள், நவீன கருத்துக்களை உள்ளடக்கிய பத்திரிகைகள், நவீன கருத்துக்களை உள்ளடக்கிய மாத இதழ்கள் போன்ற பல ஊடகங்கள் இன்று அலைமோதி திரிகின்றது. இவைகளை படிப்பதோ வாங்குவதோ ஹராம் என்பதாக ஷாபி மதுஹபை சேர்ந்த அறிஞர்கள் ஃபத்வா கொடுக்கின்றார்கள். ஒரு பித்அத்தினுடைய கருத்துக்களை திணிக்கக்கூடிய பத்திரிகைகளை படிப்பது, ஒரு பித்அத்தை சேர்ந்த ஒரு அமைப்புக்கு உதவி செய்வது, அல்லது ஒரு முபத்ததியான ஒரு இமாமை பள்ளிவாசலில் இமாமாக நியமிப்பது கூடாத ஹராமான ஒரு விடயம் என்று அறிஞர்கள் எமக்கு சொல்லுகின்றார்கள். எந்த அளவுக்கு ஒரு பித்அத்துக்காரன் நோய்வாய்ப்பட்டால் லா துஆதூஹும், அவர்களை நோய் விசாரிக்க செல்லாதீர்கள், வலா துஸல்லிமூஹும், அவர்களுக்கு சலாம் சொல்லாதீர்கள், அதே போன்று அவர்களுக்கு உங்களுடைய பெண்களை கொடுத்து திருமணம் முடிக்காதீர்கள் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்ன செய்யக்கூடாது? எமது பெண் பிள்ளைகளை அவர்களுக்கு நாங்கள் மனைவியாக ஆக்கி கொடுக்க கூடாது என்று சொன்னார்கள். ஆனால் இன்று எம்மவர்கள் செய்யக்கூடிய தவறு என்ன தெரியுமா? கொள்கை என்பது மார்க்கம் வருகின்ற போது மட்டும்தான் பார்க்கின்றார்கள். திருமணம் என்று வருகின்ற போது கொள்கை சார்ந்தவன் என்பதை விட அவன் நல்ல உழைப்பாளியா, அவன் என்ன வியாபாரம் செய்கின்றான், என்ன பிசினஸ் செய்கின்றான் என்பதை மட்டும்தான் எம்மவர்கள் பார்க்கின்றார்கள். எமது பெண் மக்களை நரகத்திற்கு அவர்கள் இரையாக்குகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் சொன்னார்கள், உங்களுடைய பெண் குழந்தைகளை பித்அத்துக்காரர்களுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டாம் என்று? எமது பெண் பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி ஒரு சரியான இணையோடு சேர்த்து வைப்பது எமது கடமையாகும். அந்த இணை மார்க்கம் அனுமதிக்கக்கூடிய ஒரு சுன்னியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த சுன்னாவையும் சஹாபாக்களுடைய வழிமுறைகளையும் அஹ்லு sunnathwal ஜமாஅத்தினுடைய அசைக்க முடியாத ஆணித்தரமான கோட்பாடுகளையும் அறிந்து விளங்கிய ஒரு மனிதன், ஒரு ஆணுக்குத்தான் எமது பெண் குழந்தைகளை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்பது ஃபுகஹாக்களுடைய தீர்ப்பாகும். இந்த விடயத்தை நாங்கள் கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் எமது பெண் குழந்தையை ஒரு பித்அத்துக்காரன், ஒரு தௌஹீதுவாதி, அல்லது ஒரு jamaath இஸ்லாமியை சேர்ந்தவன், அப்படி ஒரு பித்அத்துக்காரனுக்கு எமது பெண் குழந்தையை கொடுத்து விட்டால் எமது குடும்பத்தில் குழப்பம் ஏற்படும். எமது மகளை மௌலூது ஓத நாங்கள் கூப்பிடுவோம். எமது மகளை கந்தூரிக்காக வேண்டி அழைத்து வர நாங்கள் அனுமதி கேட்போம். அங்கே அனுமதி மறைக்கப்படுகின்றது. குடும்பத்திலே பிரச்சனைகள் தலைதூக்க ஆரம்பிக்கின்றது. எமது இந்த மடத்தனத்தினால் எமது அடுத்த வாரிசை நாமே அடியோடு நாங்கள் குழிதோண்டு புதைத்து விடுகின்றோம். இந்த மடத்தனத்தை நாம் யாரும் செய்துவிடக் கூடாது. திருமணம் பேசுகின்ற போதே திருமணம் பேசப்படுகின்ற அந்த இடத்தில் அவனை சார்ந்தவர்களோடு அந்த மருமகன், அந்த ஆண் சுன்னத்து ஜமாஅத்தை சேர்ந்தவனா இல்லையா என்பதை நாங்கள் நல்ல முறையில் விசாரிக்க வேண்டும். அவ்வாறு விசாரித்துதான் எமது மகளுக்கு நாங்கள் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்பதையும் ஒரு வசியத்தாக சொல்லி, எமது ஈமானை நாங்கள் பாதுகாப்பதற்கான வழிமுறைகளை சரியாக கையாண்டு ஒரு ஷேகனுடைய கரத்தை பிடித்து அந்த தரீகாவிலே நாங்கள் அடி உரைத்து வாழ்ந்து நவீன கருத்துகளுக்கு எமது சிந்தனைகளை நாங்கள் திசை திருப்பாமல் அல்லாஹுவினுடைய அருளை பெற்று வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ், அஹ்லு sunnathwal jamaath எனும் சத்திய மார்க்கத்திலே வாழ்ந்து மரணிப்பதற்கு எங்களுக்கும் எங்கள் குழந்தைகளுக்கும் அருள் பாலிப்பாயாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அன்பையும் பரக்கத்தையும் எமக்கு நீ தருவாயாக. எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.